நாலு குப்பையான மொக்கையான படத்தை எடுத்துட்டு அந்த நாங்க தான் இந்த சமுதாயத்துக்கான கருத்துக்களை சொல்லுவோம்னு சொல்லிட்டு அங்கங்க மீடியாக்கள்ல உக்காந்துட்டு இவன் எடுத்த படமே எல்லாமே பாத்தீங்கன்னா புரளி கதைகளை தான் இவன் வந்துட்டு எடுத்துட்டு இருக்கான். அது வந்துட்டு முழுசா தெரியாம சொல்லக்கூடாது அப்படின்றான். அப்புறம் என்ன வெங்காயத்துக்கு நீ அதை அங்க சொல்ற? தன்னை ப்ரமோட் பண்ணிக்கணும், தான் அடுத்து இயக்கப்படுகின்ற படத்துக்கு ஒரு ப்ரமோஷனை உருவாக்கணும் அப்படின்றதுக்காகத்தான் ஐயா மருத்துவர் ராமதாஸ் அவர்களே வதந்தி கிளப்படுறது உங்களுக்கு பொது நலனா? சுயஜாதி பாசத்துல கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம இப்படி ஒரு பொய்ய சொல்றீங்களே. bjp ஆர் எஸ் எஸ் வந்துட்டு இஸ்லாமிய வெறுப்பை இந்த நாட்டுல விதைக்கணுன்றதுக்காக தொடர்ந்து காலம் காலமாக இந்த மாதிரி வெறுப்பை வந்துட்டு பரப்புனாங்க. தெருவுக்கு தெரு ஆதாரமே இல்லாத முட்டுச்சந்து பொருளையை பேசிக்கிட்டு இருக்கிறானுங்க. அந்த முட்டுச்சந்து பொருளையை எடுத்துட்டு வந்துட்டு இந்த மோகன்ஜியும் இந்த மாதிரி அவதூற கிளப்பி இதுக்கு ஐயா ராமதாஸ் அவர் பொது நலன் கருதி அவர் பேசினாரு அப்படின்னாக்கா உங்களுக்கு கொஞ்சம் கூட கூச்சமே இல்லையா? இப்படி ஒரு வதந்தி பரப்புற நபருக்கு ஐயா ராமதாஸ் அவர்களை நீங்க இந்த மாதிரி வக்காலத்து வாங்கிட்டு வர்றது உங்களுடைய அரசியல் முதிர்ச்சி தன்மைக்கு கொஞ்சமாவது அழகா இருக்கா? வணக்கம் தோழர்களே. இந்த தமிழ் சமுதாயத்துக்கு மனித குலத்துக்கு கொஞ்சமும் பயன்படாத விதத்துல நாலு குப்பையான மொக்கையான படத்தை எடுத்துட்டு அந்த படங்கள் வந்து குப்பை தொட்டியில போட்டா கூட குப்பை தொட்டி தூக்கி எறிகிற அளவுக்கு கேவலமான படங்களை எடுத்துட்டு நாங்க தான் இந்த சமுதாயத்தையே சீர்திருத்த வந்தவனுங்க, நாங்க தான் இந்த சமுதாயத்துக்கான கருத்துக்களை சொல்லுவோம்னு சொல்லிட்டு அங்கங்க மீடியாக்கள்ல உக்காந்துட்டு பல மொக்கையான பேச்சுக்களை பேசக்கூடிய நபர் யாருன்னு தன்னைத்தானே சத்திரியா அப்படின்னு அழைச்சிக்கிட்டு ஆண்ட ஜாதி பெருமை பேசிக்கிட்டு ஆண்ட ஜாதி பெருமை படங்களை மட்டுமே எடுத்துக்கொண்டு பெரிய பருப்பு மாதிரி ஊர் முழுக்க பேசிட்டு திரியிற அந்த ஒன்னுத்துக்கும் உதவாத மோகன்ஜி இருக்கான் இல்லைங்களா, அவனுக்கு இன்னைக்கு தரமான சிறப்பான சம்பவத்தை தமிழ்நாடு அரசு வந்து செஞ்சிருக்கிறாங்க. இவனோட வாய்க்கொழுப்பு ஊழ உதாரு எல்லாத்துக்கும் வெளிப்படையா தெரிஞ்சது. இவனுக்கு அடிப்படை அறிவு அப்படின்றதே தெரியாது அப்படின்றது எல்லாத்துக்கும் தெரியும். இவனுடைய ரெண்டாவது படமான திரௌபதி படத்தையே போலியா ஒரு ப்ரமோட் பண்ணி தான், அதான் வந்து பாத்தீங்கன்னா போலி திருமணங்கள் அப்படின்றதுல இருக்கக்கூடிய விஷயங்களை வந்துட்டு எடுத்து வச்சுட்டு அதை அப்படியே ஒரு சமுதாயத்துக்கு எதிராக படமாக மாற்றி அதனுடைய கதையை வந்துட்டு இது பண்ணி அது மூலியமா ப்ரமோட் பண்ணிக்கிட்டு அது மூலியமா தன்னை ஜாதி ரீதியாக குறிப்பிட்ட ஜாதிகளின் பக்கத்தில் தன்னை வளர்த்து கொண்டு தான் ஒரு இயக்குனர் அப்படின்ற நினைப்புல, அதாவது பிளாக் பஸ்டர் கொடுத்த இயக்குனர் அப்படின்ற மதப்புல வாழ்ந்துகிட்டு சுத்திக்கிட்டு தெரியுது இந்த தண்டச்சோறு மோகன்ஜி. இந்த நபர் தான் சமீபத்துல ஆந்திராவில் வந்துட்டு திருப்பதி கோயில்ல அந்த லட்டுல வந்துட்டு மாட்டு கொழுப்பு இந்த சம்பவம் வந்துட்டு பெரிய சர்ச்சையாச்சு. அதுவே பார்த்தீங்கன்னா தேவையில்லாத அரசியல் அப்படின்றது எல்லாத்துக்குமே தெரியும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒன்றிய அரசு ஒரு பக்கம் வந்துட்டு ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தை அறிவிச்சுக்கிட்டு அதுக்கான கருத்து கணிப்பு அப்படின்ற வேலை போயிட்டு இருக்கும்போது, இந்த பக்கம் சந்திரபாபு நாயுடு அவர்களுடைய அரசு வந்துட்டு பதவியேற்ற வந்து என்னத்தை கிழிச்சது அப்படின்னு சொல்லிட்டு சில கேள்விகள் எழும்பும் போது சந்திரபாபு அவர்கள் தேவையில்லாம வாலண்டியர் அந்த லட்டு சர்ச்சையை கையில எடுத்துக்கிட்டு ஜெகன்மோகனை வந்துட்டு அரசியல் ரீதியா பழி வாங்கணும்னாக்கா அது எத்தனையோ வழிகள் இருக்குது. அதை விட்டுட்டு சந்திரபாபு அவர்கள் இந்த லட்டு விஷயத்தை கையில எடுத்துக்கிட்டு நாடு முழுக்க ஒரு தேவையில்லாத ஒரு பதட்டத்தையும் பரபரப்பையும் உண்டாக்கி அது மூலியமாக ஒரு அரசியல் ஆதாயம் தேடணும்னு நினைச்சாரு. அது அதனுடைய வெளிப்பாடாதான் இந்த மோகன்ஜி எல்லாம் பெரிய அதிமேதாவின்ட்டு அவங்ககிட்ட எல்லாம் போயிட்டு ஐபிசி தமிழ் மாதிரியான ஊடகங்கள் கருத்து கேட்டிருக்கிறாங்க. கொஞ்சம் கூட வந்துட்டு பொறுப்பே இல்லாம அவனும் பாத்தீங்கன்னாக்கா ஒண்ணு அவனுக்கு தெரிஞ்ச விஷயத்த சொல்லணும், அதை விட்டுட்டு செவி வழி செய்தி அப்படின்னு இவன் எடுத்த படமே எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா எல்லாம் செவி வழி செய்திகளா சொல்லப்படுகின்ற புரளி கதைகளை தான் வந்துட்டு நம்பிட்டு இருக்காங்க. புரளி கதைகளை தான் இவன் வந்துட்டு எடுத்துட்டு இருக்கான். அதே மாதிரி ஒரு செவி வழி செய்தி அப்படின்னு சொல்லிவிட்டு கடந்த ஜனவரி மாசம் நினைக்கிறேன் தைப்பூசத்துக்கு அப்புறமேட்டு பழனி கோயில்ல வந்துட்டு பஞ்சாமிர்தம் வந்துட்டு குறிப்பிட்ட காலத்துக்கு, அதாவது எக்ஸ்பைரி டேட்டுக்கு முன்னாடி வந்து கெட்டு போச்சுன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தையாயிரத்துக்கும் மேற்பட்ட அந்த பஞ்சாமிர்த டப்பாக்களை வந்துட்டு குப்பையில போட்டு அழிச்சது இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரி, அந்த கோயில் நிர்வாகமும் இந்து சமய அறநிலையத்துறையும் அந்த பஞ்சாமிர்தத்துல அழிச்சிட்டாங்க. அந்த பஞ்சாமிர்தத்துல கருத்தடை மாத்திரைகள் கலந்திருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு செவி வழி செய்தியா இவனுக்கு வந்ததாமா. இந்த செவி வழி செய்தியை வந்துட்டு இது பண்ணி, அதாவது வந்துட்டு ஒரு விஷயத்த சொல்லணும்னாக்கா ஒண்ணு ஊர்ஜிதப்படுத்திட்டு சொல்லணும், அதுவும் கிடையாது. உனக்கு உண்மையிலே சமூக அக்கறை இருந்ததுனாக்கா அப்படி இருந்ததுனாக்கா நீ சாம்பிள்ஸை எடுத்துட்டு போயிட்டு அது வந்துட்டு நிரூபிக்கிறதுக்கான ஆய்வு செஞ்சிருக்கணும், அதுவும் பண்ணல. எவனோ ஒருத்தன் எங்கேயோ ஒண்ணு உளறிட்டு வந்த செய்திய, ஆனா இந்த செய்தி எவன் சொன்னானே கூட தெரியாது, செவி வழி செய்தியா வந்ததை எடுத்துக்கிட்டு இவன் வந்துட்டு ஒரு ஊடகத்துல பேசுறதுக்கு முன்னாடி குறைந்தபட்சம் அந்த தகவல்கள் வந்துட்டு உண்மையா என்னன்னு சரி பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறமேட்டு பேசணும். அப்படி இல்லாம பொத்தாம் பொதுவா எப்பவுமே இந்த சங் மதவெறி பிடிச்சவனுங்களுக்கு ஜாதி வெறி பிடிச்சவனுங்களுக்கு எந்த ஒரு ஆய்வு செய்து ஆராய்ந்து பார்க்கின்ற அறிவுன்றது இருக்காது. அதன் அடிப்படையில எது வந்தாலுமே வாட்ஸ்அப்ல எது வந்தாலுமே அதை வறுத்துக்கிட்டு உடனடியாக அதுதான் உண்மை அப்படின்னு சொல்லிட்டு அவனுங்க அப்படியே நம்பிட்டு போவானுங்க. அந்த மாதிரி தான் இவன் இதை வந்துட்டு அப்படியே வந்துட்டு பல அந்த பஞ்சாமிர்த பிரபலமான கோயில்ல பஞ்சாமிர்தத்துல கருத்தடை மாத்திரை கலந்தப்ப செவி வழி செய்தி வந்திருக்கு. அந்த செய்தியால வந்துட்டு பழனி கோயிலான்னு சொல்லிட்டு ஓப்பனாவே கேட்க இவன் அதுக்கும் மறுப்பா, அது அது வந்துட்டு முழுசா தெரியாம சொல்லக்கூடாது அப்படின்றான். அப்புறம் என்ன வெங்காயத்துக்கு நீ அதை அங்க சொல்ற? இவனுடைய நோக்கம் என்னவா இருக்கு இது அப்படின்னு பார்த்தாக்க ஒரு விதமான பதட்டத்தை உருவாக்கணும். அந்த பதட்டத்தின் மூலமாக தன்னை ப்ரமோட் பண்ணிக்கணும், தான் அடுத்து இயக்கப்படுகின்ற படத்துக்கு ஒரு ப்ரமோஷனை உருவாக்கணும் அப்படின்றதுக்காகத்தான் இவன் இந்த வேலையை பார்த்துருக்க. ஏன்னா இது சம்பந்தமாவே நேற்று ஒரு சங்கி பயலுக்கு இவன் வந்து ட்விட்டர் போட்டிருக்கான். அது என்னன்றதை நான் பிறகு சொல்றேன். இந்த சம்பவம் வந்துட்டு இவனை வந்து கைது செஞ்சு தமிழ்நாடு அரசு திருச்சி எஸ்பி வருண்குமார் அவர்கள் கொடுத்த எடுத்த நடவடிக்கையின் அடிப்படையில வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு இன்னைக்கு கைது செஞ்சு அவன் வீட்லயே கைது செஞ்சு கூட்டிட்டு போயிருக்காங்க. இதுல வந்துட்டு என்னன்னாக்கா ஐயா ராமதாஸ் அவர்கள் பொங்குனாரு பாருங்க, அதுதான் வந்துட்டு தன்னோட ஜாதி பாசத்துல ஐயா ராமதாஸ் அவர்கள் இந்த மோகன்ஜிக்கு எப்படி முட்டு கொடுத்திருக்கிறாருனாக்கா, மோகன்ஜி பொதுநலன் கருதி கூறியதை முழுவதும் புரிந்து கொள்ளாமல் அங்கொன்றும் இங்கொன்றுமாக வார்த்தைகளை புரிந்து கொண்டு கைது செய்திருப்பது அநீதி, அவரை உடனே விடுதலை. எது எது பொதுநலன் கருதி? ஐயா மருத்துவர் ராமதாஸ் அவர்களே, வதந்தி கிளப்படுறது உங்களுக்கு பொது நலனா? கொஞ்சமாவது வந்துட்டு ஒரு அரசியல் அறம் வேணாமா உங்களுக்கு? இப்படி கூசாம சுயஜாதி பாசத்துல கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம இப்படி ஒரு பொய்ய சொல்றீங்களே. அவன் வதந்தி பரப்பி இருக்கிறான். கருத்தடை மாத்திரை வந்துட்டு உணவுல கலக்கப்படுது அப்படின்ற இந்த வதந்தி வந்து எப்படியெல்லாம் பரவிட்டது ஒரு காலத்து. இது வந்து பாத்தீங்கன்னாக்க சங்கிகளோட டோனு. bjp ஆர் எஸ் எஸ் வந்துட்டு இஸ்லாமிய வெறுப்பை இந்த நாட்டுல விதைக்கணுன்றதுக்காக தொடர்ந்து காலங்காலமாக இந்த மாதிரி வெறுப்பை வந்துட்டு பரப்புனாங்க. ஆரம்பத்துல இஸ்லாமியர் நடத்தக்கூடிய உணவகங்கள்ல பிரியாணியில இந்த மாதிரி கருத்தடை மாத்திரைகளை வந்துட்டு கலந்து வந்துட்டு விற்பனை இந்துக்களுக்கு வந்துட்டு விற்பனை செய்து அவர்களை வந்துட்டு ஆண்மை குறைவு ஏற்படுத்துறாங்க அப்படின்ற மாதிரி சங்கிகள் இந்த வேலையை பண்ணாங்க. அதுவே கொஞ்ச நாள் போய் என்ன ஆயிடுச்சுனாக்கா, இஸ்லாமியர்கள் பேர்ல இருக்கக்கூடிய ஜொமாட்டோ ஸ்விக்கி டெலிவரி பாய்ஸ் வந்தா கூட அவங்க கிட்ட உணவு பொட்டலம் வாங்காதீங்க, அவங்க வந்துட்டு இதுல வந்துட்டு கருத்தடை மாத்திரைகளை பரப்புறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி கூட வந்துட்டு அந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்து பெருசா வந்தது. ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி எல்லாம் பரப்பிட்டு இருக்க இந்த சூழல்ல இந்த அருவுகெட்ட முட்டா முண்டம் மோகன்ஜி என்ன சொல்றான், இந்து சமய அறநிலையத்துறையில இருக்கக்கூடிய வேற்று மதத்தை சேர்ந்த யாராவது ஒரு அதிகாரி வந்துட்டு இந்த மாதிரி வேலைகளை கருத்தடை மாத்திரைகள் வந்துட்டு பஞ்சாமிரத்தை கலந்துருப்பாங்க அப்படின்ற மாதிரி கொஞ்சம் கூட அறிவே இல்லாம ஒரு வதந்தி செய்தியை பரப்பி இருக்கிறான். இந்த இந்து சமய அறநிலையத்துறையில வேற்று மதத்தை சேர்ந்த அதிகாரிகள் இருக்காங்கன்னு சொல்லிட்டு சங்கிகளும் காலங்காலமா சொல்லிட்டு இருக்காங்க. நாம என்ன கேட்கோடே, நீங்க சொல்றதுல கொஞ்சமாவது உண்மை இருந்ததுனாக்கா அப்படி யார் இருக்காங்கன்றத நீங்களே அம்பலப்படுத்துங்க. எந்த அதிகாரி இந்து சமய அறநிலையத்துறையில இருக்கக்கூடிய எந்த அதிகாரி வேற்று மதத்தை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே அம்பலப்படுத்தி கோர்ட்டு முன்னாடி நிறுத்துங்க, அரசாங்கத்துக்கு முன்னாடி கொண்டாந்து நிறுத்துங்க. ஏன்னா இந்து சமய அறநிலையத்தோட வழிகாட்டுதல் பண்ணி ஒருத்தர் இந்துவாக இல்லாத ஒருத்தர் அதுல வேலை செய்ய முடியாது, நீங்க அதை வந்து வெளிப்படுத்தி காட்ட வேண்டியதுதானே. அதை சொல்லாம தெருவுக்கு தெரு ஆதாரமே இல்லாத ஒரு முட்டுச்சந்து பொருளி இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி முட்டுச்சந்து பொருளியை பேசிக்கிட்டு இருக்கிறானுங்க. அந்த முட்டுச்சந்து பொருளியை எடுத்துட்டு வந்துட்டு இந்த மோகன்ஜியும் இந்த மாதிரி அவதூறை கிளப்பி இந்து பக்தர்கள் மத்தியில, அதாவது கோயிலுக்குள்ள எந்த ஒரு மத வெறுப்பும் இல்லாத நல்லிணக்கத்தோடு இருக்கக்கூடிய இந்துக்கள் மத்தியில இப்படி ஒரு பதத்தை, அதாவது இஸ்லாமிக் போபியா, bjp ஆர் எஸ் எஸ் சங்கிகள் இஸ்லாமியர்கள் மீது ஒரு வெறுப்பை பரப்பிடுறாங்க. அந்த வெறுப்பின் அடிப்படையில இந்த மாதிரி செய்திகளை பரப்பி ஒரு இஸ்லாமிக் போபியாவை, இஸ்லாமியர்கள் மீது ஒரு பயத்தை உருவாக்குற வேலையை இந்த சங்கிக பண்றாங்க. அந்த வேலையை தான் மோகன்ஜி அப்படியே தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கான். அப்படி ஏன்னா இதுல முக்கியமான இந்த மாதிரி புரளி கிளப்புற ஆள் யாருன்னாக்கா எச் ராஜா. அந்த எச் ராஜாவும் இவனுக்கு இன்னைக்கு வக்காலத்து வாங்கிட்டு வராங்க. ஏன்னா இவனும் அதே இந்த எச் ராஜாவும் இந்த மாதிரி வேலைகளை பண்ணக்கூடிய நபர் தான். ஆனா எச் ராஜாவுக்கு என்ன ஒரு வசதினாக்கா அவர் எல்லாத்தையும் சொல்லிட்டு கடைசியில வந்துட்டு அட்மின் சொன்னாருன்றாரு, இல்லைன்னா கோர்ட்ல போயிட்டு ஐயா என்ன மன்னிச்சிடுங்கன்னு சொல்லிட்டு சாஷ்டாங்கமா உளுந்துருவாரு. ஏன்னா அது அவங்களுடைய குல வழக்கம். ஆனா நம்ம மோகன்ஜி சத்ரியா அப்படி இல்லை, இவர் ஆண்ட பரம்பரை, கோர்ட்ல போய் இவரால் உழவும் முடியாது. அப்படி உளுந்தாக்கா ஊர் முழுக்க காரி துப்புவாங்கன்றனால இப்படி எல்லாம் கொஞ்சம் கூட சொரணையே இல்லாம நடந்துட்டு இருக்கிறாங்க. மோகன்ஜி அவர்கள் வந்துட்டு கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாம இப்படி ஒரு கேவலமான கேடுகட்ட வேலையை வந்து பண்ணியிருக்கிறாங்க. இதுக்கு ஐயா ராமதாஸ் அவர்கள் பொதுநலன் கருதி அவர் பேசினாரு அப்படின்னாக்கா உங்களுக்கு கொஞ்சம் கூட கூச்சமே இல்லையா ஐயா ராமதாஸ் அவர்களே அப்படின்னு தான் நமக்கு வந்து கேட்க தோணுது. ஏன்னா ரொம்பவும் ஒரு புரளி கிளப்பியிருக்கான் ஒருத்தன், அவனுக்கு போய் நீங்க முட்டு கொடுத்துட்டு இப்படி வந்துட்டு முன்னாடி நிக்கிறது ரொம்ப உங்க பையன் பண்ணா கூட சரி விட்டுட்டு போலாம், அவருக்குடைய புத்தி அவ்வளவுதான். ஏன்னா அவர் வந்து பாத்தீங்கன்னா, ஏன்னா நீங்க வந்துட்டு கொஞ்சமாவது வந்துட்டு சமூக நீதி அரசியலையும் மத நல்லிணக்க அரசியலையும் அதை எடுத்துக்கிட்டு வந்துட்டு அரசியல் காலத்துக்குள்ள வந்தவர். அதனால உங்க மேல ஒரு குறைந்தபட்ச மதிப்பாது எங்க எல்லாத்துக்குமே இருக்கும். ஆனா உங்க பையன் அப்படி இல்லை, முழுக்க முழுக்க ஜாதி வெறி அரசியலோட வந்த நபர். அப்படிப்பட்ட அந்த நபர் வந்துட்டு மோகன்ஜிக்கு வக்காலத்து வாங்குறாரு, அது வந்து சுயஜாதி பாசம் சொல்லலாம். ஆனா கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம ஒரு சங்கித்தனமாக இப்படி ஒரு வதந்தி பரப்புற நபருக்கு ஐயா ராமதாஸ் அவர்களை நீங்க இந்த மாதிரி வக்காலத்து வாங்கிட்டு வர்றது உங்களுடைய அரசியல் முதிர்ச்சி தன்மைக்கு கொஞ்சமாவது அழகா இருக்கான்னு முதல்ல சிந்திச்சு பாருங்க அப்படின்னு தான் கேட்டுக்கொள்கிறோம். அடுத்து வந்து நேற்றைக்கு ஒரு சங்கி இருக்கிறான், ஜான் ரவின்னு ஒருத்தன், அவன்கிட்ட வந்துட்டு ட்விட்டர்ல அவன்கிட்ட போன்ல பேசியிருக்கானாமா, இது அந்த ஜான் ரவியை ட்விட்டர்லயும் போட்டிருக்கிறான். அதுல வந்துட்டு அவன் சொல்லியிருக்கிறானாமா, நீங்க ஜாக்கிரதையா இருங்க, உங்களை கைது பண்ணுவதற்கு இவங்க வந்துட்டு ரெடியா இருப்பாங்க அப்படின்ற மாதிரி போன்ல பேசுனதுக்கு அவங்க கைது பண்ணணும்னு தான் நான் பார்த்துட்டு இருக்கேன். ஏன்னா அப்பதான் இன்னும் வேகமா இவனுடைய நோக்கம் புரியுதுங்களா, அரசாங்கம் இவனை கைது பண்ணாக்கா அவன் இன்னும் தன்னை ப்ரமோட் பண்ணிக்கிட்டு இது மூலியமா எங்கேயாவது ஒரு ஆண்ட ஜாதி பெருமை பேசக்கூடிய எவனாவது ஒரு முட்டாள்தனமான ஒரு நபர் வந்துட்டு இவனுடைய அடுத்த படத்துக்கு ப்ரொடியூஸ் பண்ணுவாங்க, இவன் அதை வச்சு டெவலப் ஆயிட்டு போயிடுவான். கடைசியில் அந்த ப்ரொடியூசர் என்ன பண்ணுவான், அந்த ஆண்ட ஜாதி பெருமையை பேசிட்டு படத்தை எடுக்க வந்த அவன் அந்த ப்ரொடியூசர் என்ன பண்ணுவானா, நடுத்தெருவுல நிப்பான், இவன் கொளுத்து போய் தான் நின்றுட்டு இருப்பான் அப்படின்னு தான் இங்க பார்க்க முடியுது. அதனால இந்த மாதிரியான நபர்களை கைது செய்தது மட்டும் இல்ல, இவர்களுக்கு கடுமையான தண்டனை கொடுக்கணும். இந்த மாதிரி புரளி, அதுவும் மத சம்பந்தப்பட்ட விஷயங்களை, வழிபாட்டு சம்பந்தப்பட்ட விஷயங்களை இந்த மாதிரி வந்து புரளி, ஏன்னா இந்து சமய அறநிலையத்துறை குறித்து திராவிட மாடல் ஆட்சி திமுக ஆட்சிக்கு வந்த நாள்ல இருந்தே பாத்தீங்கன்னாக்கா ஏகப்பட்ட புரளிகள் இந்த மாதிரி சோசியல் மீடியா பலரும் பரப்பிக்கிட்டே இருக்காங்க. இது குறித்து பல விதத்தில் நம்ம பேசிக்கிட்டே இருக்கிறோம். ஆனாலும் தமிழ்நாடு அரசு இவர்கள் மேல நடவடிக்கை எடுக்கிறதுல கொஞ்சம் மெத்தனம் காட்டுறாங்க. மோகன்ஜியை இன்னைக்கு உடனே கைது பண்ண, ஏன்னா இதனுடைய வீரியத்தன்மை அதிகம். ஏன்னா பழனி முருகன் கோயில் ஒரு அப்பாவி இந்து இஸ்லாமியர்கள் மேல வந்துட்டு இந்த சங்கிகள் வெறுப்பு பிரச்சாரம் பண்ணியிருக்காங்க இல்லைங்களா? அப்படிப்பட்ட சூழல்ல கொஞ்சம் வந்துட்டு இஸ்லாமிக் போபியால இருக்கக்கூடிய ஒரு நபர் கோயிலுடைய பஞ்சாமிர்த ஸ்டால் முன்னாடி நிற்கும் போது அவர் பஞ்சாமிர்தம் வாங்கும் போது டே மோகன் சொல்லிட்டு எவனாவது ஒருத்தன் வந்துட்டு எங்கேயோ கூட்டத்துல இருக்க ஏதாவது ஒரு மோகனை கூப்பிடும் போது அவருக்கு இருக்கக்குள்ள இருக்கக்கூடிய அந்த இஸ்லாமிக் போபியாவால இந்த மோகன்ஜி சொன்னதெல்லாம் அவருடைய நினைவுக்கு வரும் இல்லைங்களா? அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா கொஞ்சமும் அடிப்படை அறிவு இல்லாம இவன் பேசுனது பேச்சுக்கு வந்துட்டு பாத்தீங்கன்னா இனி இவன் திட்டம் போட்டு தான் பேசியிருக்கான். அதுல எந்த ஒரு மாற்று கருத்து இல்லை. ஏன்னா இது மூலியமாக இவனுடைய அந்த பகாசுரன் படத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இவனை எவனுமே கண்டுக்கல. ஒரு சில சங்கி ஊடகங்கள் தான் இவன் பெரிய ஐடியாலஜிஸ்ட் மாதிரி போயிட்டு இவன்கிட்ட எதுக்கு எடுத்தாலும் மைக் எடுத்துட்டு போய் நீட்டிட்டு கருத்து கேட்டுட்டு இருக்காங்களே தவிர இவன் ஒரு குப்பை பையன் அப்படின்றது எல்லாத்துக்குமே தெரியும். அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்க இவனுக்கு போயிட்டு இவன் பெரிய ஒப்பீனியன் மேக்கர் மாதிரி இவன்கிட்ட எல்லா விஷயத்திலும் சினிமாவை பத்தி கேட்கறீங்களா அது கேட்டுங்க, சமுதாயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை எல்லாம் இந்த மாதிரி மோகன்ஜி மாதிரியான அடிமுட்டாள்கள் என்ன விதமான கருத்துக்களை பேசுறதுக்கு அருகதை உள்ளவர்கள் அப்படின்னு யோசிக்க. ஏன்னா இவனே வந்துட்டு இந்த சமுதாயத்துல நல்லிணக்கம் இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர் தான் இந்த மோகன்ஜி. ஏன்னாக்கா ஒரு குறிப்பிட்ட ஒரு சமூகத்தின் மீது தேவையில்லாத அபாண்டமான பழிகளை சுமத்துவது, குறிப்பிட்ட சிறுபான்மையினர். இன்னைக்கு அவன் பேச அவன் ஐபிசி தமிழ்ல கொடுத்த அந்த வீடியோடைய நோக்கமே என்னவான்னு பார்த்தீங்கன்னாக்கா வெளிப்படையா தெரியுது, சிறுபான்மை மக்கள் மீது ஒரு வன்மத்தை வந்துட்டு சங்கிகளின் வழியில் கக்குகிறான். அப்படிப்பட்ட இந்த நபரை வந்துட்டு கண்டிப்பாக தமிழ்நாடு அப்படிப்பட்ட இந்த நபர் தான் தன்னோட ப்ரமோஷனுக்காக இதெல்லாம் பேசுறான்னு வெளிப்படையா தெரிஞ்சதுனால தமிழ்நாடு அரசு இவனை மட்டும் இல்ல இவனை போன்ற அயோக்கியர்கள் எல்லாத்தையுமே வந்துட்டு உடனடியாக கைது செய்யணும். குறிப்பாக வழிபாட்டு தலங்கள் குறித்து வதந்தி பரவ, ஏன்னா இன்னைக்கு வழிபாட்டு தலங்கள் தான் ரொம்ப மிகப்பெரிய சென்சிட்டிவா இருக்குது. இந்த வழிபாட்டு தலங்களை வைத்துக் கொண்டு வதந்தி பரப்புகின்ற யாரா இருந்தாலும் சரி தயவு தாட்சணை இல்லாம அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுத்து அவர்களை சிறையில் அடைக்க வேண்டிய அவசியம் இருக்குது. அது மட்டும் இல்லாம சிறை தண்டனையும் அவர்களுக்கு கடுமையாக விதிக்கப்பட வேண்டிய சூழல் இருக்கு. இதுக்காக அரசு தனி ஒரு சட்டத்தையே கொண்டு வந்தாலும் தவறு இல்லை. ஏன்னா இந்த நாட்டுல குறிப்பா தமிழ்நாட்டுல எக்காலத்திலையும் மத நல்லிணக்கமும் சமூக நல்லிணக்கமும் இருக்கிற வரைக்கும் தான் தமிழ்நாடு அமைதியா இருக்கணும். அப்படி தமிழ்நாடு அமைதியா சமூக நல்லிணக்கத்தோட இருக்கிற வரைக்கும் தான் இந்த சங்கிகளுடைய அட்டகாசம் இங்க நடக்காது. அதை சீர்குலைக்கிறதுக்கு தான் இந்த மாதிரி மோகன்ஜி மாதிரியான ஆட்கள் எல்லாம் ஹெச் ராஜா போன்ற வகையறாக்களுக்கு வாழாட்டிட்டு வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அதனால இந்த மாதிரி விஷயங்கள் வந்துட்டு தொடர்ந்து நடக்காம இருக்கிறதுக்கு தமிழ்நாடு அரசு மிக கடுமையான சட்டங்களை வந்துட்டு கொண்டு வந்த கொண்டு வர வேண்டிய அவசியம் இருக்குன்னு சொல்லிக் கொள்கிறோம் தோழர்களே. நன்றி, வணக்கம்.
அப்போ ஸ்டெர்லைட் கிட்ட பணம் வாங்குறது, இந்த மாதிரி நிறுவனங்கள்ட்ட பணம் வாங்குறது, அந்த ஸ்டெர்லைட் நிறுவனம் காப்பர் கழிவுகளை வெளியேற்றுது, அதனால் தமிழ் மண் பாதிக்கப்படுது, தமிழர்கள் பாதிக்கப்படுறாங்கன்னு ஏன் சீமானுக்கு தோணல?
அப்ப அந்த பிணங்களின் மீதும் நீங்கள் வந்து பணத்தை பார்த்திருக்கீங்கல்ல, ஈழத்தமிழர்களின் பிணங்களின் மீது பணத்தை பார்த்துறீங்க, ஸ்டெர்லைட் பிணத்தின் மீது பணத்தை பாக்குறீங்க, இந்த பக்கம் மணல் எதிர்த்து மணல் கொள்ளையை வந்து எதிர்த்து பேசுறீங்க, ஆனா சைடுல கட்டிங் வாங்கிக்கிறீங்க.